அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஹத்தஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை புதிதாக யாராவது உருவாக்கினால் அது ரத்து செய்யப்படும், அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அது ஆகுமானது அல்ல, அது புறக்கணிக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட பிரபலமான பல ஹதீஸ் நூல்களில் இந்த செய்தியை நாம் பார்க்க முடியும். இதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை தத்துவமாக இருக்கிறது. இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு பராத்து நோன்பு, பராத்து ரொட்டி, பராத்தினுடைய வணக்கங்கள் என்கிற ஒரு கான்செப்ட் இஸ்லாத்தில் இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் புரிய வேண்டும். முதல்ல நீங்க இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை தெரிந்தவர்களுக்கு தெரியும், இஸ்லாத்தில் எந்த ஒரு கடமை சொல்லப்பட்டாலும் அந்த கடமை அரபு வார்த்தைகளோடு சார்ந்ததாக இருக்கும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு மொழியோடு சார்ந்து அனுப்பப்பட்டிருந்தார்கள். மொழிக்கென்று தனி எந்த பெருமையும் கிடையாது. அரபிகளுக்கு மத்தியில தான் ரசூலுல்லாஹ் நபியாக அனுப்பப்பட்டாங்க. அதனால எந்த ஒரு காரியத்திற்கும் அரபு வேர்டுகளே பயன்படுத்தப்படுவது நமக்கு தெரியும். வேறு எந்த மொழி வார்த்தைகளும் பெரும்பாலும் வணக்க வழிபாடுகளுக்கு கிடையவே கிடையாது. அந்த அடிப்படையில் ரமலானுடைய மாதத்தில் புனிதமிக்க லைலத்துல் கதிர் தொடர்பாக நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். அதை பற்றி சொல்லும் போது லைலத்துல் கதிர், கதிருடைய இரவு என்கிற வார்த்தை அரபி மொழியில் பயன்படுத்தப்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். எந்த ஒரு டேட்டை சொல்லி இரவை பற்றி பேசுறதா இருந்தாலும் அந்த டேட்டை சொல்லி அரபியில் தான் அந்த வேர்ட் பயன்படுத்தப்பட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். ஆனா இந்த பராத்து என்கிற விவகாரத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஷபே பராத் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த வார்த்தை எங்கு இருக்கிறது என்று நீங்கள் தேடி பார்க்க வேண்டும். ஷபே என்று சொல்லி ஒரு வார்த்தையை நம்ம குரான்ல ஹதீஸ்ல எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன் பார்க்க முடியாதுன்னு சொன்னா அது அரபியே கிடையாது. ஷப் இன்னும் இன்னும் சொல்ல போனா அரபுல இந்த பே தே என்று அந்த சரிஞ்ச மாதிரியான